வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. திருச்செங்கோடு நகராட்சி தினசரி காய்கறி சந்தை வியாபாரிகள் K M D K M L A அவர்களை நேரில் சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒன்றிய செயலாளர்கள் மாதாந்திர கூட்டம் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் நதி ராஜவேல், மத்திய மண்டல இளைஞரணி செயலாளர் ராயல் செந்தில், பொருளாளர் எம் ஆர் டி வெங்கடாச்சலம், இணைச் செயலாளர் லாவண்யா ரவி, தங்கமுத்து உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு. சென்னையில் இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். செயற்கை நுண்ணறிவு வெளிப்படையாக, பாதுகாப்பாக அணுகக்கூடிய மற்றும் பொறுப்பு வாய்ந்ததாக இருக்க வேண்டும் என பிரதமர் மோடி வலியுறுத்தல். மனித வளர்ச்சிக்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது குறித்து ஜி செவன் மாநாட்டில் ஆலோசித்ததாகவும் எக்ஸ் தளத்தில் பதிவு. தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலாளர் திரு சிவ்தாஸ் மீனா ஐ ஏ எஸ் அவர்கள் சென்னை தலைமை செயலகத்தில் நடைபெற்ற மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கான ஆய்வுக் கூட்டத்தில் நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச உமா அவர்களிடம் ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்தில் ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான காலகட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தமைக்காக தேசிய அளவில் இருநூத்தி தொன்னூற்றி மூன்று புள்ளி பதினான்கு புள்ளிகள் பெற்ற நாமக்கல் மாவட்டம் நான்காம் இடத்திற்கு தேர்வு செய்யப்பட்டதற்கான விருதினை வழங்கினார். கேரள மாநிலம் கொச்சியில் மன்னுமெல் பாய்ஸ் தயாரிப்பாளர் சௌபின் ஷாகிரிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை. மன்னுமெல் பாய்ஸ் படம் வசூல் செய்ததாக கூறப்படும் ரூபாய் இருநூற்று இருபது கோடியில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்ததா என விசாரணை. பக்ரீத் பண்டிகை பதினேழாம் தேதி திங்களன்று கொண்டாடப்பட உள்ளதை ஒட்டி நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூருக்கு விற்பனைக்காக மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட செம்மறி ஆடுகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. ஏழை எளியோருக்கு இஸ்லாமியர்கள் குர்பானி வழங்குவதற்காக ஆடுகளை வாங்குவார்கள் என்பதால் புதுக்கோட்டை, அறந்தாங்கி, பேராவூரணி, அரியலூர் உள்ளிட்ட ஊர்களிலிருந்து ஆடுகள் விற்பனைக்காக கொண்டு வரப்பட்டுள்ளன. ஒரு ஆட்டின் விலை பனிரெண்டு ஆயிரம் முதல் இருபத்தி ஐந்தாயிரம் வரை விற்பனை செய்யப்படுகின்றன. குஜராத் மாநிலம் கோத்ராவில் நீட் தேர்வின் போது முறைகேட்டில் ஈடுபட்டதாக கல்வி ஆலோசகர், தேர்வு மைய கண்காணிப்பாளர் உள்பட ஐந்து பேர் கைது. காசோலை மூலம் பணம் பெற்றுக்கொண்டு பதில் தெரியாத கேள்விகளுக்கு கடைசி நேரத்தில் தேர்வு கண்காணிப்பாளரை விடைகளை நிரப்பியதாக குற்றச்சாட்டு.
மகாராஷ்டிராவில் பிரதமர் மோடி ரோடு ஷோ செய்த அனைத்து தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. இதற்காக பிரதமர் மோடிக்கு நன்றி என்று தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத் சந்திர பவார் தெரிவித்துள்ளார். பருப்பு ரகங்களின் விலை ஜூலை மாத இறுதியில் குறைய தொடங்கும் என மத்திய அரசு தகவல். விளைச்சல் அதிகரித்ததாலும் இறக்குமதி பருப்புகளின் வருகையாலும் விலை குறையும் என கணிப்பு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அதிமுக அறிவிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.